இது குழந்தைகளை வைத்திருக்கும் பெற்றோருக்கான முக்கியமான அறிவித்தல். இந்த கீழ்காட்டப்படுகின்ற இந்த மருந்து வகைகளில் ஏதாவது ஒரு மருந்தினை உங்களுடைய பிள்ளைக்கு நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் இப்போதே உடனடியாக நிறுத்துங்கள் என்று சொல்லி உலக சுகாதார ஸ்தாபனம் கோரியிருக்கிறது. பொதுவாக இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் ஆரம்பித்தது இந்த பிரச்சனை. இருமல் மருந்து, இந்த இருமல் மருந்தை அருந்த கொடுத்து 23 பிள்ளைகள் உயிரிழந்த சம்பவம் அண்மையில் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜஸ்தான் பிரதேசம், அதேபோன்று தமிழ்நாட்டிலும் கூட மனித உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடிய இருமல் மருந்துகள் குழந்தைகளுக்கு கொடுப்பதற்காக தயாரிக்கப்படுகிறது சில நிறுவனங்களால். இப்போது உடனடியாக அந்த மருந்து வகைகளை உலக சுகாதார ஸ்தாபனம் தடை செய்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போது உங்களுடைய நாடு எதுவாக இருந்தாலும் அந்த நாட்டில் இந்த குறிப்பிடப்படுகின்ற கோல்ட்ரிப், அதே போன்று ரெஸ்பிரஸ் டிஆர், ரீலைஃப் போன்ற இந்த மருந்து வகைகள் இருந்தால், கண்டுபிடித்தால் உடனடியாக உலக சுகாதார ஸ்தாபனத்துக்கு முறையிடுங்கள் என்று சொல்லி அவசர அழைப்பையும் விடுத்திருக்கிறார்கள் உலக சுகாதார ஸ்தாபனத்தினர். எனவே இந்தியா சொல்கிறது, இந்த மருந்தை எந்த ஒரு நாட்டுக்கும் நாங்கள் ஏற்றுமதி செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறது. ஆனாலும் இந்தியாவுக்கு போயிட்டு வெளிநாடுகளிலிருந்து வர்றவங்க சில வேளைகளில் இந்த மருந்துகளை கொண்டு வந்து, ஏனென்றால் தமிழ்நாட்டிலும் கூட இந்த ஒரு வகையான மருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு அந்த மருந்துகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். எனவே அவ்வாறான மருந்துகள் இருந்தால் உடனடியாக சுகாதார ஸ்தாபனத்தை முறையிடுங்கள் அல்லது இலங்கை சுகாதார அமைச்சுக்கு நீங்கள் முறையிடலாம் என்பதையும் இந்த வேளையில் இந்த வீடியோவின் ஊடாக உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் இந்த வீடியோவை இன்னும் ஒருத்தருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் நேரம், இந்த மருந்தினை வேறு யாராவது குழந்தைகளுக்கு பருக கொடுத்து கொண்டிருந்தால் அதனை நிறுத்தக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம், உங்களால் ஒரு நன்மை ஏற்படலாம். எனவே கட்டாயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.